வானவரும் தானவரும் வாழ்வு நிலையே தான் உணரும் மோன நிலையே தன் மனமே ககன நிலையே செயல் தினமே வேதம் நான்கிலும் உள்ளவரே யாழ் மீட்டி பாடுகின்ற வல்லவரே என்றும் யுகங்கள் நான்கிலும் உள்ளவரே. சாதகரே நன்மைகள் போதகரே, சாதகரே நன்மைகள் போதகரே, சாதனை உண்மை வழி யோகிகளே என்றும் சாதனை உண்மை வழி யோகிகளே என்றும் யுகங்கள் நான்கிலும் உள்ளவரே. யாழ் மீட்டி பாடுகின்ற வல்லவரே என்றும் வேதம் நான்கிலும் உள்ளவரே. போரிட ஓர் நாள் தங்காதவரே, பூநிதி வாய்பவை கொள்பவரே, யாரிடம் ஏதோ கேட்காதவரே, யாழிசை நாதத்தில் மகிழ்பவரே என்றும் யாழிசை நாதத்தில் மகிழ்பவரே என்றும் வேதம் நான்கிலும் உள்ளவரே. யாழ் வீசி பாடுகின்ற வல்லவரே என்றும் வேதம் நான்கிலும் உள்ளவரே வருகவே. வேதத்தின் தலைவனாகிய பிரமதேவன் பெற்றெடுத்த தவமுனியே வருக வருக. நாரதர், பிரம்மபுத்திரர், வீணாகனர், கானப்பிரியர், கலகப்பிரியர் என ஏழு வகை பேர்தனை பெற்று நல்லவர்கள் வழங்கும் மகாமுனியே வருக வருக. நான் நாட்டில் வசிக்கவில்லை, தாங்கள் வருகை புரிந்திருந்தால் தாங்களுக்கு மங்கள ஆசரமிட்டு தீபதுப மலர்களால் தாங்கள் திருவடிக்கு அபிஷேகம் செய்திருப்பேன். ஆனால் நான் வசித்திருப்பது கானகம். என்னால் இயன்றவரை இதய சித்தியோடு தாங்களை வணங்கி வரவேற்கிறேன் சுவாமி. விண்புவி போற்றுகின்ற வேதமரே வர வேண்டும் வர வேண்டும். பூலோகம், பூவலோகம், சுவர்லோகம், ஆலோகம், தவலோகம், பிரம்மலோகம், சிவலோகம், ஏழு உலகம் ஏழும் அதலம் இதலம் சுதலம் நிதலம் தராதலம் ரசாதலம் பாதாளம் என்ற கீழ் உலகம் ஏழும் பதினான்கு உலகத்தை சுற்றி தாவரங்கள் ஊர்வன, நீந்துவன, பரப்பன, காடு வாழ்வன மனிதர்கள் எல்லோருடைய செயல், நடை, பாவனை, மொழி இவைகள் அனைத்துமே அறிந்து ஆக்க வேலை செய்யும் யோகியரே வணக்கம். முப்பத்தி ஒன்பது நாமங்களை கொண்ட தந்தை பிரம்மாவின் ஆசையும் அறுபத்தி ஒன்பது நாமங்களை கொண்ட பாட்டன் விஷ்ணுவின் கருணையும், அறுபத்தைந்து நாமங்களை கொண்ட வாமன் சிவனாரின் அருளும், அலைமகள் கலைமகள் மலைமகள் இவர்களின் அன்பும் பெற்று யோகியரில் உத்தமராய் ஞானியரில் நல்லவராய் விளங்கும் லயம் ஸ்ருதி மாறாத கானப்பிரியர் நாரதர் பிரம்மமே அடியால் அடிபணிந்து வணங்குகிறேன் சுவாமி. எங்கள் நாடு ஓற்று நிலவரே, எங்கள் குலவாழ வாழ்த்திரவசியே, எனக்கும் என்னுடைய நாட்டு மக்களுக்கும் நல்லாசி தர வேண்டும் சுவாமி. வாருங்கள் சுவாமி, வள்ளி வணங்குகிறேன்.
வாழ்க வளர்க வளம் பெறுக. அழகான ஒரு வரவேற்பு, அருமையான ஒரு வரவேற்பு. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பாடு. அந்த பண்பாடு குறையாமல் பெருமையோடு எனக்கு வரவேற்பு கொடுத்திருக்க. வாழ்க பல்லாண்டு, வளர்க உன் கலை தொண்டு. அப்படி பெருமையோடு நீ கொடுத்தது அழகான ஒரு வரவேற்புமா. இந்த வரவேற்பு என்பது பல வகை இருக்கு. கலை கொட்டு முனிவனுக்கு கொடுத்தானே தசரதன் அந்த வரவேற்பை விட பிருகு முனிவனுக்கு மகாவிஷ்ணு கொடுத்தானே ஒரு வரவேற்பு, அந்த வரவேற்பை விட சுக்கிரவன் ராவனுக்கு மட்டும் கொடுத்தானே கானகத்தில் ஒரு வரவேற்பு, அந்த வரவேற்பை விட அற்புதமான ஒரு வரவேற்பை கொடுத்ததனால் எப்பொருள் யார் யாரால் கேட்பினும்
வரவேற்பு கொடுத்தேன். அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அதனாலதான் நல்லதை வச்சுக்கணும், கெட்டதை தவிர்த்திடணும்.
சரி, வச்சுக்கணும், தவிர்க்கணும்,
நல்லதா கெட்டதா? அதனால வாழ்க்கையில ஒன்ன வச்சுக்கலாம், ஒன்ன வச்சுக்க கூடாது. வாழ்க்கையில ஒன்ன வச்சுக்கலாம், ஒன்ன வச்சுக்க கூடாது.
ஒன்ன வச்சுக்க கூடாது. ஆமா,
பண்பா இருக்கு இல்லையா? கேட்கலாம், பார்க்க கூடாது.
பார்க்கலாம், கேட்க கூடாது.
கேட்கவும் கூடாது, பார்க்கவும் கூடாது.
ஆமா.
பார்க்கவும் செய்யலாம், கேட்கவும் செய்யலாம். அப்படின்னா எவ்வளவு விஷயம் பாருங்க. அப்படி இருக்கிற காரணத்துக்காக உங்களுக்காக ஒரு வாழ்த்து. அந்த வாழ்த்திற்கு பின்னாலே வந்த காரணம் என்ன? அதை உணவை தொடுக்க வேண்டும். உன்னை வாழ்த்து நான் பாட வேண்டும், இடம் சிறப்படைய வேண்டும் அப்படின்னா நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் வரவை போற்றி பாடுகிறேன், நீ வர வேண்டும்.
நான் உன்னை வார்த்தை பாடுகிறேன், நீ வர வேண்டும்.
நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் வரவை போற்றி பாடுகிறேன், நீ வர வேண்டும். வந்த முனிவன் ஆசி தந்தாய், வாழ்வு வளர்த்தேன், பால் பூவை நாமும் கண்டாய், இன்பம் பெருகுமே.
உன்னை வார்த்தை பாடுகிறேன், நீ வர வேண்டும்.
கந்தன் அருளும் உனக்குண்டு, காலமும் அழகுண்டு, பெண்ணே ஓடி வா.
போற்ற நீர் வாழ வந்தாய் என்னிடம் தந்தேன் மங்களம், வந்தாய் என்னிடம் தந்தேன் மங்களம்.
நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும்,
பறவை போற்றி பாடுகிறேன், நீ வரவே
நீ வர வேண்டும்.
வாழ்க வளர்க. கன்னி தமிழ் எடுத்து கவிதை முடித்து மகிழ வைத்த ஏன் தலையே இப்ப இடத்துக்கு வந்தா இந்த இடம் பெருமையடைய வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக உலகத்துல யாருக்குமே கிடைக்காத, யாருக்குமே கொடுக்காத சிறப்பான ஒரு ஆசீர்வாதத்தை உமக்காக நான் கொடுக்கணும்னு மனசுல நினைச்சு கொடுக்கிற வாழ்க்கை எப்படி தெரியுமா?
எப்படிப்பட்ட வாழ்த்து?
குத்துனதுனால கத்துன ஒருத்தன், குத்துனதுனால கத்துன ஒருத்தன் அவன் அருளை நீ பெற்று, கத்துனதுனால குத்துன ஒருத்தன் அவன் அருளையும் நீ பெற்று பெருமையோடு வாழ எனக்கு நம்ம ஆசீர்வாதம் கொடுத்து தவத்துக்கு ஒருவர், தமிழுக்கு தமிழ் ரெண்டு பேரும் பேசணும், வாதி பிரதிவாதி.
இருவர்.
அப்படி தமிழ் ரெண்டு பேரும் பேசுற பொழுதுதான் சிறப்பு. அதனால்தான் சோழ நாட்டிலே ஔவையும் கம்பனும் தமிழுக்கு பெருமை சேர்த்தார்கள். பாண்டி நாட்டிலே கலைச்சங்கம் அங்கு தமிழுக்கு பெருமை சேர்த்தார்கள். அதுபோல கொஞ்ச நேரம் உன் கூட நான் தமிழோடு விளையாட வேண்டும் ஆசை. விவரம் பேசணும்னு நினைக்கிறேன், பேசலாமா? கூறு பார்க்கலாம்.
கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது அற்ற ஓனா கொடுநோய், அதனினும் கொடிது அன்பில்லாத பெண்டியர், அதனினும் கொடிது இன்புற அவர்கள் உண்பதுதானே.
ஒரு விஷயம் பேசுற பொழுது அந்த விஷயத்தை சரியா பேசணும்.
அப்படியா?
தவறா பேசினா
நீங்க ரொம்ப கவனமா தான் நிக்கிறீங்க.
ஒரு விஷயம் பேசுற பொழுது விஷயத்தை
கொடியதை கேட்கும் தனிவடி வேலோன், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது அற்றவோடா கொடுநோய், அதனினும் கொடிது அன்பில்லாத பெண்டியர், அதனினும் கொடிது இன்புற அவர்கள் உண்பதானே.
அப்படி ஆரம்பிக்கணும். ம்
ஒரு விருந்தாளி வர்றாங்க அப்படின்னா அவங்களை இப்படித்தான் வரவேற்கணும், அவங்களுக்கு இப்படித்தான் உபசரணை செய்யணும் அப்படிங்கிற முறைப்படி எனக்கு தெரிந்தவரை, என்னுடைய அறிவு கேட்டியவரை உங்களுக்கு நான் வரவேற்பு கொடுத்தேன்.
ம்
அதை தாங்கள் மெச்சினீர்கள். அதற்கு நான் மிக்க சந்தோஷப்படுறேன். ஏன்னா ஒரு நேரத்துல கலைக்கொட்டு மகர்ஷியாப்பட்டவனுக்கு தசரதன் கொடுத்தானே வரவேற்பு. என்ன காரணத்துக்கு கொடுத்தான்?
ஏன்
பிள்ளைகள் பிறக்கணும், புத்திர காமஷ்டி யாகம் வளர்க்கணும், யாகத்துக்கு ஒரு பெருமையை கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் காட்டுல வாழக்கூடிய மகரிஷியை நாட்டுக்கு வரவழைப்பு கொடுத்தேன்.
சிறப்பு. அப்படி பேசணும், பேசினா எனக்கு வாய்ப்பு வாய்ப்பு இல்லையா? கலைக்கோட்டு முனிவனுக்கு கொடுத்தாலும் தசரதன் வரவேற்பு. ஏன் பிள்ளை இல்ல பாருங்க, குழந்தை இல்லைங்கிறதுக்காக ஒரு முனிவனை வரவழைத்தால்
பிள்ளை பாக்கியம் என்ன? ஆமா, பிள்ளை பாக்கியம் கிடைச்சது.
மிகப்பெரிய ஒரு யாகத்தை நடத்த குழந்தை வேணுங்கிறதுக்காக
ஆமா, புத்திர காமஷ்டி யாகம் வளர்த்தேன்.
சப்பாஸ் அப்படி சொல்லணும்.
ஆமா,
யார் கொடுத்தா வரவேற்பு?
கலைக்கோட்டு மகரிஷிக்கு தசரதன் கொடுத்த வரவேற்பு.
தசரதனுக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமா?
நீங்க காரணத்துக்காண்டி கட்டிக்கிட்ட கேட்கறீங்களா, இல்ல அரண்மனையில வாழணுங்கிற காட்டி கட்டிக்கிட்டதை கேட்டீங்களா?
அப்படி கேட்கணும்.
அறுபதாயிரம் திருமணத்தை புடிச்சு கல்யாணம் பண்ண காரணம் என்ன?
அது காரணத்துக்காண்டி கல்யாணம் பண்ண. ஆமா, அதுதான் மூணு பேருங்க.
ஆனா பட்டத்தரசிகள்னா யாரா தெரியுமா?
கோசலை, கைகேயி, சுமத்திரைன்னு சொல்லக்கூடிய மூன்று பேர்.
மூணு பேர். கோசலை, கைகேயி, இதுதான் வரிசை.
கைகேயி, சுமத்திரை.
முதல்ல கோசலை, அடுத்து கைகேயி, அடுத்து
ஆமா ஆமா, சுமித்திரை,
சுபத்தரையா சுமத்தரையா?
சுமித்திரை.
ஓ, சுமத்தரை.
ஆ, ஒரு வார்த்தை வெள்ளு, ஒரு வார்த்தை.
ஏன்னா ஒரு வார்த்தை மார்ச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சுபத்திரங்கிறவ வேற,
ஆமா, சுபத்திரைங்கிறது அது மகாபாரதத்துல அர்ஜுன பொண்டாட்டி.
அர்ச்சுனன் பொண்டாட்டி, அர்ச்சுனன் பொண்டாட்டி சுபத்திரையா
ஆஹ் அது ஒரு காரணத்துல, அது பவளக்குடி நாடகத்துல இருக்கு.
இருக்கு இல்லையா? அப்ப மூன்று மனைவிகள், அந்த மூணு பேர்த்துக்குமே நாலு பிள்ளை பிறந்தது.
ஆமா, நாலு பிள்ளைகள் பிறந்துச்சு.
யாராவது பிறந்தது தெரியுமா?
கோசலைக்கு பிறந்தது ராமன், கைகைக்கு பிறந்தது பரதே, சுமித்திரைக்கு பிறந்தவன் தான் லட்சுமணன் சத்ருகனும்.
ராமன், பரதன், சபாஸ். அப்படி சொல்லணுமா? ஆனா ராமனுடைய அம்மா வேற, லட்சுமணனுடைய அம்மா வேற.
சரி, அதான் உண்மை.
இதான உண்மை. ராம அம்மா வேற, ஆமா, லட்சுமண அம்மா வேற, தாய் அங்க, தாய் அங்க வேற.
கோசலை தான் ராமனுடைய அம்மா, சுமத்திரை மூணாவது மனைவி. ஆமா,
ஆனா நம்ம ஊர்ல ஒரு அம்மா ஒரு ரெண்டு பிள்ளைய பெத்துட்டா ஒரே பிரசவத்துல என்ன பேர் வைக்கணும் தெரியுமா?
ஆ சரி, ராம லட்சுமணன் பேர் வைக்கிறாங்க.
நம்ம ஊர்ல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரு தாய் ரெண்டு பிள்ளைய பெற்று எடுத்துட்டா ராம லட்சுமணன் பேர் வைக்கிறோம். ஆனா ராமாயணத்துல பாருங்க, ராம அம்மா வேற, லட்சுமண அம்மா வேற.
ஏன்னா கிரைதாயுகம், திரைதாயுகம், துபாபர யுகம், கலியுகம். கிரைதாயுகத்துல நடந்தது ஹரிச்சந்திர புராணம், திரைதாயுகத்துல நடந்தது ராமாயணம், துபாபர யுகத்துல நடந்தது மகாபாரதம், கலியுகத்துல இப்ப நடத்திக்கிட்டு இருக்கிறதா கந்த புராணம்.
சரி, ராமாயணம், மகாபாரதம். அதனாலதான் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை தெரிஞ்சுக்க. நீங்க குத்துறதுனால
ஆமா, குத்துனதுனால கத்துனா ஒருத்தன்.
இந்த இடத்துக்கு என்ன பேர் தெரியுமா?
இந்த இடத்துக்கு வேள்விமலை சாரல்.
இங்க என்னமா கடவுள் இருக்காரு?
இங்க முருகக் கடவுள் இருக்காரு.
முருகப்பெருமான் எதற்காக அவதாரம் செஞ்சான் தெரியுமா?
சூரபதுமனை வதம் செய்வதற்காக அவதாரம் செய்தார்.
இப்படி பேச்சுக்கு பேச்சு பேசிட்டே இருக்கணும்.
ஆமா,
சூரபதுமனுடைய ஆணவத்தை அழிப்பதற்காக அவதாரம் எடுத்தா முருகன்.
வதம் செய்தாரு, அவதாரம் எடுத்தாரு.
அப்ப முருகனுக்கும் சூரனுக்கும் இந்த யுத்தம் இன்னைக்கு எந்த ஊர்ல தெரியுமா?
அதுதான் திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்ல.
ஆ,
ஆனா இன்னைக்கு நடக்குது, அன்னைக்கு நடந்தது அங்கே இல்ல, பக்கத்துல.
அங்கே இல்ல. ஆமா
அப்ப சூரபதுமன் மாமரமா மாறி நிக்கிறான்.
ஆமா, மாமனார மாமரமாக மாறி நின்ற இவர் வந்து வேலை விட்டாரு.
மாறினானா வேலை இதுல விட்டாரு.
அந்த மாமரத்தை நோக்கி.
மரம் என்னவாச்சு?
அது இரண்டு பிளந்த பிளந்தது, சேவலாக மாறியது.
ஒன்று என்னவா மாறியது? சேவலை கொடியா வச்சுக்கிட்டாரு.
ஆமா, மயிலாக மாறியது.
இன்னொன்று என்னவானது? மயில் எங்க வச்சிருக்காரு?
ஆள் கீழே தான் வச்சிருக்காரு, வாகனமா வச்சிருக்காரு.
வாகனம் வச்சிருக்காரா? அந்த மரமா மாறினானா?
ஆமா
இவ வேளாண மரத்தை குத்துனாரா?
ஆமா,
மயில் வந்துச்சா? மயில் கத்துதா?
சரி.
இவர் குத்துனாரு, மயில் வந்து இப்ப கத்துது.
ஆ, அப்ப கத்துனதுனால குத்துனது எங்க தெரியுங்களா?
அதுதான் ராமாயணம்.
அதுல லட்சுமணா அபயம் சீதா அபயம் அப்படிங்கிற குரல் கேட்டுது. யாரு? மாரிசைங்கிற மானா மாறி போனேன். போன காரணத்தினால சீதை என்ன பண்ண, அந்த மான் எனக்கு வேணும், அழகா இருக்குன்னு கேட்டா. ராமன் பார்த்தேன், சொல்லி பார்த்தேன், இருந்தாலும் கட்டின பொண்டாட்டி என்ன கேட்கிறாளோ அதை வாங்கி கொடுக்கறதா புருஷ லட்சணம் அப்படின்னு நினைச்சு ராமன் விரட்டிக்கிட்டே போனாரு.
ஆமா,
விரட்டிக்கிட்டே போனா இதுக்கு மேல இந்த மானை விடக்கூடாதுன்னு தன்னுடைய பானத்தை எடுத்து அடிச்சாரு.
அவன் கத்துன அப்ப இந்த உலகத்துல ராமனுடைய அருளை பெற்று இன்னொன்று முருகனுடைய அருளை பெற்று நீ பெருமையா வாழணும் அப்படிங்கிற காரணத்துக்காக கதிர் எப்படி ஒரு விஷயம் இருக்கு, அதை நான் கேட்கிறேன் பாரு.
இவன் குத்துன ஆமா, சரி, ரொம்ப சந்தோஷம். என்ன விஷயம் கேளுங்க பாப்போம்.
மட்டும் பிள்ளை கற்கண்டே மணி மாதே,
வண்டு விழு கற்கண்டு மொழி மாறே.
பட்டு வெள்ளி கற்க வேண்டும் மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி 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 நடுமொழி சிற்றூர் என்பார் சாமி. ஞான நிலை தான் உணர்ந்த சாமி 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 நடுமொழி சிற்றூர் என்பார் சாமி சாமி சாமி.
நாடு நிலம், அப்பா பேரு, அம்மா பேரு, உன் பெயர், அடைந்திருக்கும் பருவம்
நாடு தொண்டை நாடு, குறிஞ்சி நிலம், நம்பிராஜன், நங்கை மோகினி, வள்ளி. ஏழு வகை பருவத்துல நான் மங்கை பருவத்தை அடைஞ்சிருக்கேன்.
ஏழு வகை பருவம். என்னென்ன பருவம்?
பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெருவை, பேரிளம் என்னன்னு ஏழு வகை பருவம்.
இது பெண்ணோட பருவம்.
ஆமா, ஆம்பளை பருவத்தை நீங்க சொல்லணும்ல.
ஆம்பளைக்கு பருவம் இருக்குல்ல? ஓ, ஆம்பளை நான் சொல்லணுமா?
ஆமா ஆமா ஆமா,
ஓ, பெண்களுக்கு பருவத்தை நீ சொல்லிட்ட. அப்ப ஆம்பளைக்கு பருவம் இருக்குது. பாலன், மீனி, மரவோன், திரவோன், காளை, விடலை, முதுமகன். அது ஆண்களுக்கு பருவம் இருக்கிறது இல்லையா?
அது சரி இருக்கிறது. இரு
அப்ப பருவத்தை நீ அடைஞ்சிட்ட.
அடைஞ்சிட்டேன் சார்.
வறண்ட நிலத்துக்கு என்னமா தேவை?
தண்ணி தேவை
அதெல்லாம் சொன்ன நீ இன்றி அமையாது உலகடா அண்ணா.
இல்லவே இல்லை.
இன்னைக்கு சாப்பிடுற சாப்பாடு எப்படி சாப்பிடணும் தெரியுமா?
தண்ணி சாப்பிட்டு தான் சாப்பிடணும், இல்லைன்னா விக்கிக்கிறது.
சாப்பிடுற சாப்பாட்டை குனிஞ்சு சாப்பிட சொன்னேன்.
ஆமா ஆமா, ஆ பூமி
ஏன் சொன்ன தெரியுமா? என் பசியை போக்கி எனக்கு உணவு கொடுத்தது இந்த பூமி. இந்த பூமியில தாண்டா அத்தனை விளையுது.
பூமி பூமிக்கு மரியாதை
என் பசியை போக்கி கொடுத்த பூமாதாயே உமக்காக ஒரு நன்றி சொன்னா பாருங்க.
அப்படின்னு சொல்லிதான் குமிஞ்சு சாப்பிடணும். ம் ஆ
இந்த விவசாயி மட்டும்தாம்மா சாப்பிடுற சாப்பாட்டுக்கு நன்றி சொன்னேன். இந்த விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
நண்டு ஓட நெல் விவசாயம் பண்ணணும். நண்டு ஓடுற அளவுக்கு, நரி ஓடுற அளவுக்கு கரும்பு விவசாயம் பண்ணணும்.
ஓ, என்ன பண்ணணும்? ஓ,
வண்டி ஓடுற அளவுக்கு வாழை விவசாயம் பண்ணணும்.
ஆ ஆமா,
தேர் ஓடுற அளவுக்கு தென்னை விவசாயம் பண்ணணும்.
ஒவ்வொரு விதை போடுறது அந்த இடைவெளி போட்டு விதை போடணும்.
முத சொன்னே ஆண் மரம் பெண் மரம் அப்படின்னு இது எப்படி உருவாகுது தெரியுமா?
ஆ
இந்த பனங்கொட்டைய குப்பரை வச்சு மண்ணை மூடி வச்சுட்டோம்னா அது பெண் மரம். அதே கொட்டையை மல்லாக்க வச்சு மண்ணை போட்டு மூடி வச்சிட்டோம்னா அது ஆண் மரம். இதுதான் ஆண் மரம் பெண் மரம் எப்படி உருவாகுறது கதை. அப்ப நீங்க எல்லாம் என்ன பண்ணனா, அது ஆண் மரமா வரணுமா பெண் மரமா வரணும்னா உங்க கையில தான் இருக்கு. பெண் மரமா தான் வரணும். அப்படி வந்தா சில பத்திரம் காய்க்கும். அப்படி காரணம் அதான் அதான் குடிக்கிற தண்ணியை அண்ணாந்து குடிக்க சொன்னாயே.
அந்த வர்ண பகவான் இருக்காருல்ல, அவரு கொடுக்குறார் நம்ம தாகத்தை தணிக்க, அவருக்கு நன்றி சொல்லணும்.
அன்னைக்கெல்லாம் அன்னைக்கெல்லாம் மழை பெஞ்சு இடிச்சுச்சுன்னா.